வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் vavuniya மகரம்ப குளத்துக்கு வந்திருக்கிறோம். மகரம்ப குளம் இந்த வீதியை சொல்லுவாங்க, மகரம்ப குளம்னு தான் சொல்கிறாங்க. அதோட வந்து மதினா நகரம்னு அழைக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு பிறப்பு காணி துண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணி துண்டை எப்படி பெற்றுக்கொள்ளலாம், என்ன விலைன்றது கூட நான் இதில் சொல்ல போகிறேன். சரி தானே? உங்களுக்கு வேண்டிய உடனடியாக டிஸ்பிளேயில் தெரிகிற தொலைபேசி இலக்கத்துக்கு தொலைபேசி பற்றி பெற்றுக்கொள்ளுங்க. பிரதான காப்பெட் வீதியிலிருந்து நூறு மீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த க இந்த காணி துண்டு அமைஞ்சிருக்கு. நாலு பிறப்பு காணி துண்டு அமைஞ்சிருக்கு. இந்த காணி துண்டை உடனடியாக இந்த தெரியிற நம்பரை பெற்று இந்த காணி துண்டை போய் உங்களுக்கு நான் காட்டுறேன், என்ன விலை, எப்படி பெற்றுக்கொள்ளலாம்ன்றதெல்லாம் சொல்ல போகிறேன். ஏனென்றால் முக்கியமாக வந்து வெளிநாட்டில இருந்து காணி உரிமையாளர் வந்திருக்கிறார், காணியை வித்துட்டு போக போகிறார். கதைச்சி பேசி வாங்கலாம். என்ன விலைன்றதை நான் காணி பக்கத்தில் போயிட்டு சொல்கிறேன், வாங்க போய் பார்க்கலாம். காப்பட் வீதியிலிருந்து இந்த பகுதியில் போகிற வீதியில தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி துண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டரும் பெறாது. இதுல இருந்து நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி துண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நாலு பிறப்பு இருக்குது இதில், சரிதானே? இந்த நாலு பிறப்பும் உடனடியாக கொடுக்க போகிறாங்க. இந்த காணி துண்டுகளை நீங்கள் வேணுமான்னு சொன்னால் இந்த பாருங்க, இதில் இதில் தெரிகிற இந்த காணி துண்டு தான் வந்து விற்பனைக்காக இருக்குது, சரிதானே? இதில் வந்து முன்னுக்கு இருக்கிறது வெங்கண்ட காணி துண்டு தான், இதில் பின்னுக்கு இருக்கிறது வெங்கண்ட தான். இந்த நடுவில் இருக்கிற இந்த நாலு பிறப்பு காணி துண்டு விற்பனைக்கு வந்திருக்கு, சரிதானே? இதில் வந்து நாலு பிறப்பு இருக்குது. இந்த பகுதியில் நாலு பிறப்பு இருக்குது. அந்த முன் துண்டில் வந்து மூன்று பிறப்பு இருக்குது, ஏழு பிறப்பு இருக்குது. அந்த முன் பகுதியில் நான் காட்டிக்கொண்டு வந்திருப்பேன். இதில் வந்து மூன்று பிறப்பு இருக்குது. இதுவும் வந்து வெங்கண்ட காணி தான். இந்த துண்டு இருக்குது தானே, இதில் தான் இந்த துண்டு தான் வந்து நாலு பிறப்பு இதில் வந்து உங்களுக்கு விற்பனைக்காக வந்து இதுல இருந்து அங்கே அந்த எல்லை கட்டை போட்டுருக்க பாருங்க, அந்த பாருங்க இந்த இந்த நடுத்துண்டு. இப்போ நீங்கள் அந்த அந்த வாங்க எல்லை காட்டுறோம் வாங்க. அப்படி இதில் பின்பகுதியில் வந்து எல்லை போட்டுருக்க பாருங்க. இந்த எல்லையில இருந்து அப்படி சுற்றி காட்டுங்க. இந்த எல்லையிலேருந்து பாருங்க அங்கே வரைக்கும் போகுது துண்டு. அங்கே இருந்து அந்த வீடு இருக்கு பாருங்க, இந்த வீட்டுல இருந்து அங்கே வரைக்கும் இந்த துண்டு இப்படி சச்சதுர காணி, சரிதானே? இந்த சச்சதுர காணி துண்டு தான் வந்து இப்போ வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நாலு பிறப்பு துண்டை உடனடியாக விற்க போகிறாங்க. வெளிநாட்டுலேருந்து காணி உரிமையாளர் வந்திருக்கார். அவரோட விலையை பேசி நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதில் இருக்க நாலு துண்டு, முன்னுக்கு இருக்கிற மூன்று துண்டு மூன்று பிறப்பு இருக்கு, அதுவும் விற்பனைக்கு தான் இருக்கு. உங்களுக்கு சேர்த்து எடுக்க போறீங்கன்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இப்போ நான் இதில் போடுறது வந்து மூணு இந்த நாலு பிறப்பு காணி துண்டுண்ட இந்த நாலு பிறப்பு தான் நாங்கள் இப்போ உடனடியாக விற்க போகிறோம். இதுக்கு வந்து மெயின் பாதை இருக்குது. நீங்கள் இதுலேருந்து அமைச்சு கொள்ளலாம், இல்லாட்டி முன்னுக்கும் அமைச்சு கொள்ளலாம், எப்படியும் அமைக்கலாம், சரிதானே? அதுக்கு அதோட பார்த்தீங்கன்னா இதில் இந்த நாலு பிறப்பு காணி துண்டை எப்படி வேண்டலாம்ன்றது தொலைபேசியில் நான் போடுறேன். இந்த காணி துண்டை விலையை நீங்கள் சொல்லணும்னு கேட்பீங்க. இந்த காணி துண்டு வந்து உங்களுக்கு இருபத்தி மூன்று லட்ச ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம். கதைச்சி பேசி குறைச்சும் பெற்றலாம், சரிதானே? இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்லியிருக்கிறாங்க, கதைச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம். இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நான் இதில் டிஸ்பிளேல போடுற தொலைபேசி இலக்கத்துக்கு உடனடியாக தொடர்பு ஏற்படுத்திங்கன்னு சொன்னால் இந்த மகரம்பக்குளம் மதினா நகரில் இருக்கிற இந்த நாலு பிறப்பு காணியை சொந்தமாக்கி கொள்ளலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து முழுமையாகவே வந்து தமிழ் மக்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த நான் இன்றோட இடம் இருக்குது தானே, அந்த பகுதியில் வந்து நிறைய முஸ்லீம் மக்கள் இருக்கிறாங்க. யார் வேணும்னாலும் இந்த காணி துண்டை வேண்டலாம். நாலு பிறப்பு காணி துண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் பாருங்க, இங்கே இந்த மெயின் ரோட்ல இருந்தும் பாதை, நான் பாதை எப்படி வேணாலும் அமைச்சிக்கலாம் தானே. நான் இது பாருங்க, இதுதான் இருக்கு. இது இந்த எல்லை கோடுகள் நான் உங்களுக்கு முதல்ல அதில் காட்டியிருக்கேன். எல்லை வந்து அங்கே வரைக்கும் பெறுது, சரிதானே? அந்த அந்த பின்னுக்கு அந்த எல்லை கட்டு போட்டுருக்கிற அளவுலேருந்து சொச்சதுர காணி. இதுவரை எந்தவித ஒன்றுமே இல்லை. முக்கியமாக சொல்ல போனால் இதில் கிணறோ எந்த வித கட்டடங்களோ எதுக்குமே இல்லை. வெறும் காணி துண்டு தான் இப்போ வந்து இதில் விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குமா இருந்தால் இந்த டிஸ்பிளேல தெரிகிற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பை ஏற்படுத்தி உடனடியாக பெற்றுக்கொள்ளுங்க. மேலதிக தகவல்கள் தேவையானாலும் கதைங்க. இந்த காணி துண்டு இருபத்தி மூணு லட்ச ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. கதைச்சு பேசி செய்யலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் புல் காடுகளாக இருக்குன்னு நினைப்பீங்க. இதில் வந்து புல்லு தான் இருக்குது. இது வந்து வெளிநாட்டில் உரிமையாளர் வந்து வெளிநாட்டில் இருந்தபடியால் இந்த காணிகள் இப்படி இருக்குது. இந்த காணி சச்சதுர காணி உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளுங்க. நடுவில் ஒரு பண்ணை மரம்னு நிற்கி, சரிதானே? உடனடியாக இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு டிஸ்பிளேல போகிற தொலைபேசி இலக்கத்துக்கு பாருங்க. இருபத்தி மூணு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்து செய்யலாம். இந்த காணியும் ஒரு தட்டு தானே. இதில் ஒரு மூன்று பிறப்பு இருக்குது, இதில் ஒரு நாலு பிறப்பு இருக்குது, டோட்டலாக ஏழு பிறப்பு இருக்குது. இந்த ஏழு பிறப்பையுமே வேண்ட போறீங்கனாலும் கதைச்சு வேண்டலாம். இல்லைன்னா முதலாவதாக வேண்டுறேன்னா நான் அந்த நாலு பிறப்பு வேண்டலாம். அதுக்கு பின்னுக்கு இருக்கு பாருங்க, அதில் ஒரு ரெண்டரை பிறப்பு இருக்குது. அதுவுமே ஒரே ஓனர் ஆக்கலாம், சரிதானே? இப்போ ஒரே சொந்தத்துக்குள்ளே இருக்கிற காணி உங்களுக்கு தேவையானதுகளை பெற்றுக்கொள்ளலாம். உடனடியாக இந்த டிஸ்பிளேல தெரிகிற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு ஏற்படுத்துங்க. மேலதிக விவரங்களை பேசலாம். மகரம்பக்குளம் வீதி, அதுதான் வீதி. அதில் பார்த்தீங்க தானே, நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். முதல்ல அதில் இன்ரோல காட்டியிருப்பேன். அதான் மகரம்பக்குளம் வீதி. விற்பனைக்கு வந்திருக்கிற காணி இந்த காணி, விற்பனைக்கு வந்திருக்கிற காணி இந்த காணி தானே. இதுக்கு நடுக்காணியா. இது வந்து முன்னுக்கு இருக்கிற மூன்று பிறப்பு, நடுவில் இருக்கிறதா அந்த நாலு பிறப்பு காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. உடனடியாக தொடர்பை ஏற்படுத்துங்க. நிறைய கதைக்கல ஒரு சின்ன வீடியோ தான். ஓகே ரோல்.